திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி எம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞானசம்பந்தர், 1ஆம் திருமுறை, பதிகை எண் 28, பண் தக்கராகம், திருச்சோற்றுத்துறை.
தலக்கல
சோற்றுத்துறையில் பாடியிருக்காரு. அருமையான அவருடைய பாடல்கள்லாம் நம்மளுக்கு நிறைய படிப்பினையையும், பிள்ளைங்களுக்கு இந்த ஞானசம்பந்தருடைய பாடல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா படிப்பாங்க. ஏன்னா அவர் ஞானப்பால் உண்டவர். அவருடைய வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் அமுதம். ஆகையினால் குழந்தைங்களுக்கெல்லாம் கூடுமான மட்டும் ஞானசம்பந்தருடைய பாடலை ஒரு 4 வரியாவது சொல்லி கொடுங்க, ஒரு 2 வரியாவது சொல்லி கொடுங்க. அருமையான இந்த பாடல்லாம் ஞானசம்பந்தர் பாடலை தொட்டாங்கன்னா அவங்களுக்கு கல்விக்கு அவங்க தான் அரசனாக இருப்பாங்க. அப்படி ஒரு தெளிவு, அருமையான பாடல்களை நம்மளுக்கு வழங்கியிருக்காரு. அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்புன்னுவாங்க. இப்போ நாம் 1ஆம் திருமுறை திருச்சோற்றுத்துறை தலத்தில் பாடியிருக்காரு. பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் எண்ணாது அருளே துணையாக ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளிவெண்ணீற்று அப்பர் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். முதல் முறையாக 63 நாயன்மார்களை வரலாறாக போட்டிருக்கேன். இப்போ சேக்கிழார் பெருமானுடைய பாடல் வடிவத்திலையும் பாடிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வரேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் பாடுங்க, படிங்க. நமக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவபெருமானுடைய திருவருள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் பதிவு போய் சேரும். அவங்க பார்த்து, உங்களுக்கு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியும், படிக்க ஆரம்பிச்சிங்க, நல்லா படித்தவங்க உங்களுக்கு நல்லா இன்னும் அவருடைய திருவருள் கிட்டும். படிங்க, பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் எண்ணாது அருளே துணையாக ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்ப சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாலும் நெய்யும் தயிரும் பயின்று ஆடி தோலும் நூலும் துதைந்த வரை மார்பர் மாலும் சோலை புடை சூழ் மடமஞ்சை ஆளும் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
ஆளும் சோற்றுத்துறை சென்றடைவோமே.
செய்யர் செய்ய சடையர் விடை ஊர்வர் கைகொள் வேளர் கழலர் கரிகாடர் தையலால் ஓர் பாகம் ஆய எம் ஐயர் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
துறை அடைவோமே. பிறப்பு
பிணிகொள் ஆக்கை ஒழிய பிறப்புளீர் துணிகொள் போரார் துளங்கும் மழுவாளர் மணிகொள் கண்டார் மேய வார்பொழில் அணிகொள் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
துறை சென்றடைவோமே.
பிறையும் அறவும் புனலும் சடை வைத்து மறையும் ஓதி மயானம் இடமாக உறையும் செல்வம் உடையார் காவிரி அறையும் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
அரை
துடிகளோடு முழவம் விம்மவே பொடிகள் பூசி புறங்காடு அரங்கு ஆக படிகள் பாணி பாடல் பயின்று ஆடும் அடிகள் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
அடிகள் அடிகொள் அடிகள் சோற்றுத்துறை சென்றடைவோமே.
சாடிக்காலன் மால தலை மாலை சூடி மிக்கு சுவண்டு ஆய் வருவார்தாம் பாடி ஆடி பரவுவார் உள்ளத்து ஆடி சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
அடிக்கால் ஆடி ஆடி பரவும் உள்ளம் ஆடி சோற்றுத்துறை சென்றடைவோமே.
பெண்ணொரு பாகம் உடையார் பிறை சென்னி கண்ணோர் பாகம் கலந்த நுதலினார் எண்ணாது அரக்கன் எடுக்க ஊன்றிய அண்ணல் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
அல் சோற்றுத்துறை சென்றடைவோமே.
தொழுவார் இருவர் துயரம் நீங்கவே அழல் ஆய் ஓங்கி அருள்கள் செய்வதன் விழவார் மருகில் விதியால் மிக்க எம் எழிலார் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
சோற்றுத்துறை சென்றடைவோமே.
கோது சாற்றி திரிவார் அமன் குண்டர் ஓதும் ஓத்தை உணராது எழு நெஞ்சே நீதி நின்று நினைவார் வேடமாம் ஆதி சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
அந்தன் சோற்றுத்துறை எம் ஆதியை சிந்தை செய்ம்மின் அடியார் ஆயினீர் சந்தம் பரவு ஞானசம்பந்தன் வந்த வாறே புனைதல் வழிபாடே. அந்தன் சோற்றுத்துறை எம் ஆதியை சிந்தை செய்ம்மின் அடியார் ஆயினீர் சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்த வாறே புனைதல் வழிபாடே.
அந்த சொற்றுத்துறைய சிந்தை செய்யும் அடியாரின் தந்தம் பரவு ஞானம் சம்பந்தன் வந்தவர் உணர்தல் வழிபாடே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி தொலையார் செல்வர்
தொலையார் செல்வர் மாதவனேசர் அம்பாள்
ஓதவனேஸ்வரர் அம்பாள் ஒப்பிலாம்மை அன்னபூரணி.
என்ன
எவ்வளோ அருமையான சோற்றுத்துறையை அருமையாக பாடியிருக்கார் பாருங்க.
ரெண்டு ரெண்டு பேர்.
எவ்வளோ காடு சுடலை பொடி பூசியவர் அவர் எப்படியெல்லாம் புகழ்றார் பாருங்க.
ராவணன் மலை
பிறையும் அறவும் புனலும் சடை வைத்து மறையும் ஓதி மயானம் இடமாக உறையும் செல்வம் உடையார் காவிரி அறையும் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. அந்த சோற்றுத்துறையை நாமளும் போய் சேர்வோம் வாங்க. துடிகளோடு முழவம் விம்மவே பொடிகள் பூசி புறங்காடு அரங்காக படிகொள் பாணி பாடல் பயின்று ஆடும் அடிகள் சோற்றுத்துறை சென்று அடைவோம். எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. பெண் ஒரு பாகம் உடையார் பிறை சென்னி கண் ஒரு பாகம் கலந்த நுதலினார் என்னாது அரக்கன் எடுக்க ஊன்றிய அண்ணல் சோற்றுத்துறை சென்று அடைவோம். எப்படி புகழ்ந்து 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 அவர் இன்னும் எவ்வளோ வயசு புள்ள, 12 வயசு தான் குழந்தையில பாட ஆரம்பித்தவர். 12 வயசு வரையும் இருந்து பாடிட்டு நம்மளுக்கு இதையெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கார். அருமையான அறிவுரையான பாடல்கள் இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவடியை நாம் பெறணுன்றது அவங்களுடைய எண்ணம். அவங்களுக்கு இதெல்லாம் பிற்காலத்தில் நம்மளுக்கு உதவும் தான் அருமையாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் சேகரித்து காத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க பார். அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய
சேக்கிழார்
நன்றிகள், கோடான கோடி நன்றிகள் அவங்களுக்கு உரித்தாகணும். இது காலம் வரையும் அவங்கெல்லாம் பாடி வச்சுட்டு போய் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆகுது.
ஆனாலும்
ஆனாலும் இன்றைக்கும் நாம் பாடுறோம், படிக்கிறோம். இன்னும் நிறைய பேர் இன்னமும் தெரியாமல் இருக்கோம். தெரியாமல் எனக்கே ஒரு 45 வயசில் தான் எனக்கு தேவாரம் திருவாசகத்தை படிக்கணும்னு படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் திருப்புகழே எனக்கு தெரியாது. திருப்புகழ் இவ்வளோ இருக்குதான்னு எனக்கு தெரியவே தெரியாது. முருகப்பெருமான் என்னை திருப்புகழ், எங்கள் அப்பா என்னை திருப்புகழ் பாடினார்.
பாடு
எங்கள் அப்பா அப்பானா யாரும் இல்லை, சிவபெருமானை தான் எங்கள் அப்பான்னுவேன். எங்கள் அப்பா அம்மான்னு தான் சொல்லுவேன் நான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு எங்கள் அப்பா அம்மான்னு தான் சொல்லி பழக்கம். ஆகையினால எங்கள் அப்பா திருப்புகழ் பாடினோடனே எனக்கு திருப்புகழ்னு ஒன்று இருக்குதுன்னே தெரியாது. ஒரு 4 சினிமாவில் வர்ற பாடல்கள் தான் திருப்புகழ்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஞானசம்பந்தர் போல அருணகிரிநாதர் பாடணும்னு கேட்குறதெல்லாம் அதை படித்த பிறகு தான் எனக்கு புரியுது.
திருப்பதி
அடா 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 என்ன மாதிரி அந்த திருப்புகழையும்
200 பாட்டு பாடி
பாட தெரியாது, படிக்க தெரியாது. நான் அவ்வளோவா படிப்பறிவு இல்லாதவ. இறைவனுடைய திருவருள் எனக்கு பூட்டி இருக்குது, நான் கொண்டு வந்து சேர்க்குறேன் உங்களுக்கு. ஆகையினால இதை போய் படிக்கலை அப்படி இப்படின்லாம் குறை சொல்லக்கூடாது. சிவபெருமானுடைய திருவருள் நாம் கொண்டு வந்து போகிறோன்னா லேசில் நடக்குமா? யாராலையும் நான் என்னுடைய முயற்சின்னு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அவர் எடுத்து கொடுக்கறது தான், அவர் பாட வைக்கிறது தான் சொல்கிறாங்க. எல்லாம் நான் பாடி நான் திருத்தமாக எனக்கு தெரியலன்னுட்டு உக்காந்து நான் பாடி திருத்தமாக வச்சுருந்தேன் கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் உங்களுக்கு வந்து அமையும். இன்றைக்கி இதை எடுத்து கொடுத்து இதை தான் போடணுன்னுவார். ஆகையினால அன்னைக்கு அன்னாட உங்களுக்கு குலுக்கல் ப்ரைஸ் தான். சிவபெருமானுடைய திருவருள் உங்களுக்கு வந்து சேருதுன்னு நினச்சிக்கோங்க. இன்னைக்கு ஞானசம்பந்தர் என்ன சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? அருமையா. அம்தன் சோற்றுத்துறை எம் ஆதியை சிந்தை செய்ம்மின். யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அடியார் ஆயினீர், நினச்சவங்கெல்லாம் அடியார் ஆயிட்டீங்க. சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்தவாறே புனைதல் வழிபாடே.
முனைதல்
இதை நீங்கள் பாடுங்க, உங்களுக்கு இதுவே வழிபாடாயிடும். அருமையான விளக்கம், அருமையான பாடல். எவ்வளோ எவ்வளோ புதையல் இருக்குது தெரியுமா? படித்து பாருங்க, ஒவ்வொன்றும் அப்படி இருக்கும். இனிமே எல்லாம் நிறைஞ்சிருக்குது. பாட பாட நம்மளுக்கு அப்படியே அவங்களோடையே இருக்கிற மாதிரி, அவங்களாம் போயிட்டாங்கன்னே தெரியாது, அவங்களாம் சிவனடியை போய் சேர்ந்துட்டாங்கன்னே தெரியாது, நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். பாடுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.